எமோஷனல் ஈட்டிங், அதாவது எனக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியா இருது அப்பப்போ, அதனாலதான் நான் வந்து உணவு மேல அதை காட்டுறேன் அப்படிங்கிறது உங்க பிரச்சனையான இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சேலஞ்ச் தான். எல்லாரும் ஓரளவு வந்து இமோஷனல் ஈட்டிங்கிற ஒரு விஷயம் பண்ணிட்டு தான் இருக்கும். ஆனா அது உடல் எடையை பாதிக்கும் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வரும்போது அதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி ரெக்டிஃபை பண்ணுவதுக்கு 3 ஸ்டெப்ஸ் இருக்கு. ஸ்டெப் 1 வந்து ஐடென்டிஃபை the trigger. முதல்ல எதனால, எந்த மனிதர்கள்னாலேயோ இல்லை எந்த சுச்சுவேஷன்னாலேயோ இல்லை எந்த என்வாயன்மெண்ட்னால உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் வருதுங்கிறது நீங்க முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும். நிறைய பேருக்கு வந்து ஏதோ யாரோ சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது, இல்லைன்னா வந்து நம்ம மனசுக்குள்ளேயே என்னத்தையோ ஒரு விஷயத்த வந்து நம்ம யோசிச்சு ஒரு பயத்தினால கூட நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மெக்கானிசம். ஸ்டெப் 2 வந்து identify the coping mechanism. So இந்த மாதிரி நான் ஒரு ஒரு தடவையும் இந்த சுச்சுவேஷன் வரும்போது, இந்த சிந்தனை வரும்போது, இந்த மாதிரி யாராவது சொல்லும் போது நம்ம முதல்ல தேடுறது வந்து என்ன சாப்பிட்டா வந்து நம்ம வந்து அந்த ஸ்ட்ரெஸ் பெட்டர் ஆகும், நம்ம பாடி கொஞ்சம் பெட்டரா ஃபீல் ஆகுங்கிறது. எல்லாருமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன்ல ஃபுட் தான் கம்ஃபர்ட் கொடுக்கும்னு தேடி தான் போறோம். ஸோ அதுக்கு பதிலாக நான் வேற என்ன பண்ணலாம் கோப்பிங் மெக்கானிசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கும்போது ஒரு கொஞ்சமாவது ஒரு ஒரு இது வரும், ஒரு நிதானம் வரும். இன்னொன்று டீப் பிரெத் எடுத்து ஒரு 5 தடவை டீப் பிரெத் எடுத்து மூச்சு பயிற்சி செய்யும் போதும் கம்ப்ளீட்டா ஸ்ட்ரெஸ் போயிடும், ஒரு சிந்தனையில கொஞ்சம் தெளிவு வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணலாமோ நெக்ஸ்ட் பண்ணலாம். தேர்டு வந்து என்ன பண்ணலாம்னா, அந்த இடத்துல இருந்து வெளில போயிட்டு ஒரு வாக் எடுக்கலாம். நீங்க குயிக்கா ஒரு 5-10 மினிட்ஸ் அந்த சுச்சுவேஷன், அந்த என்வாயன்மெண்ட்ல இருந்து வெளில போயிட்டு நீங்க திரும்பி வரும்போது நீங்க அதை அந்த சுச்சுவேஷனையோ அந்த அப்ரோச்சையோ நீங்க அணுகிறதே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். உங்க வீட்டுல உங்களுக்கு தெரியும் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆச்சுன்னா நான் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று என்னோட பேண்ட்ரியில ஓப்பன் பண்ணி அதாவது சாப்பிடுவேன் அப்படின்னா ஹெல்த்தி ஆப்ஷன்ஸ் நீங்க ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன்னா, குழந்தைங்களுக்கு இது அப்படின்னா எனக்கு என்ன, what is my கோ டுங்கும் போது முக்கால்வாசி நிறைய பேர் நட்ஸ் வீட்டில் இருக்கும். வேர்க்கடலையாவது நீங்க எடுத்து வச்சுக்கும் போது அந்த முதல்ல அந்த ஸ்ட்ரெஸ் ஆனா வேர்க்கடலை நீங்க சாப்பிடும்போது அவ்வளோ பாதிப்புக்கு உள்ளாகாது. அதுவும் நிறைய சாப்பிட்டா எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும், அளவுக்கு மீறினா வந்து அதுவும் உங்களுக்கு ஹெல்ப் ஆகாது. ஆனா டக்குன்னு வந்து நான் வேற ஏதாவது சிப்ஸ், முறுக்கு, அந்த மாதிரி இந்தியன் ஸ்நாக்ஸ் அண்ட் சேவரிஸ்க்கு பதிலாக அந்த மாதிரி ஹெல்த்தியாக ஏதாவது சாப்பிட முடியுமா அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் நீங்க தேடி வச்சுக்கிறது. இதெல்லாம் வந்து ரியாக்டிவ், அதாவது இந்த ஸ்ட்ரெஸ்ன்னு வரும்போது நான் அப்படியே ரியாக்ட் பண்றேன் அப்படிங்கிறது. பார்த்தீங்கன்னா ப்ரோஆக்டிவ் மெத்தட்ல, அதாவது என்னோட உணவை நான் முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆனாலும் சரி ஸ்ட்ரெஸ் ஆகட்டும் சரி நான் என்ன பண்ணுங்கிறது எனக்கு தெளிவு இருக்கும். இதை சாப்பிட போறேன் அப்படின்னா நான் ஸ்ட்ரெஸ் ஆனாலும் அதுதான் சாப்பிட போறேன், ஸ்ட்ரெஸ் இல்லாத நாட்களும் இதுதான் சாப்பிட போறேன்னு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிருந்தோம்னா அது வந்து ப்ரோஆக்டிவ் விதமா நம்ம இந்த டேவை அணுகுறோம்னு அர்த்தம் இருக்கிறேன். ஏதாவது ஒரு விதத்துல என்னோட பாடிக்கு நான் பயிற்சி கொடுக்கும்போது, மூவ்மெண்ட் இருக்கும்போது அதுவே வந்து அந்த டேவையே ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவு வலிமை உங்களுக்கு கொடுக்கும். அந்த ஸ்ட்ரெஸ், எந்த ஸ்ட்ரெஸ் வந்தாலும் I can handle இட்ங்கிற வலிமை கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூவ்மெண்ட், ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. அதையும் டே ஆரம்பிக்கும் போதே நீங்க பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா ஃபீல் குட் ஃபேக்டர் ஏற்கனவே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்போ எந்த சுச்சுவேஷனும் ஹேண்டில் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ நம்ம ரியாக்டிவ் மெத்தட்ஸ் பார்த்தோம். ப்ரோஆக்டிவ் மெத்தட்ல வந்து நீங்க முன்னாடியே உணவுகள் பிளான் பண்ணி வச்சுக்கலாம். நடைப்பயிற்சியோ என்ன மாதிரி உடற்பயிற்சியோ உங்க டேக்குள்ள இந்த டயத்துக்கு நான் பண்ண போறேன் நீங்க பிளான் பண்ணி வச்சது பண்ணும்போது அதுவே வந்து உங்களை வந்து ஸ்ட்ரெஸ்ஸை, ஃபியூச்சர்ல வர ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம ப்ரோஆக்டிவா நம்ம முன்கூட்டியே நம்ம வந்து அதுக்கு ரெடி ஆகிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நிறைய பேருக்கு இந்த உணவுன்னு வரும்போது என்ன சாப்பிட்றது எது சாப்பிட்றதுங்கிறது புரிதல் இல்லை, நான் என்ன தப்பு பண்றேங்கிற புரிதல் இல்லை இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் 1-on-1 consultation பண்ணிட்டு இருக்கேன். அந்த லிங்க்கும் Description பாக்ஸ்ல கொடுக்குறேன். யூனிமார்டே அண்ட் பேலன்ஸ் அப்படிங்கிற ரெண்டு ப்ராடக்ட் சிறப்பான வெற்றிகளை கொடுத்துருக்கு. நிறைய பேருக்கு weight loss சிம்பிளான விதத்துல ஒரு ஃபாஸ்டிங் விண்டோ ஒரு ஈட்டிங் விண்டோ வச்சே இந்த இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கிற மூலமா, அதாவது 16 ஹவர்ஸ் பண்ணுவோம் இல்லை, 12 ஹவர்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமா you can work your way up to how much ever time உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற டைம் வரைக்கும் நீங்கள் அந்த ஃபாஸ்டிங் விண்டோ வச்சுட்டு ஈட்டிங் விண்டோ வச்சுட்டு, இந்த ஃபாஸ்டிங் விண்டோவில் நான் அந்த யூனிமார்ட்டையை குடிக்கிறேன், ஈட்டிங் விண்டோவில் வந்து நான் அந்த பேலன்ஸுங்கிற ஒரு fibre and vitamins minerals amino acids supplement எடுக்கும்போது அது வந்து என்னோட பிளட் சுகர் லெவலை ஸ்டேபிளாக வச்சுக்கிறது மூலமாக இன்சுலின் ரெசிஸ்டன்ஸையும் எனக்கு கம்மி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது. அப்போ என் பாடி நேச்சுரல் ஹெல்த்தி ஆகுறது, தேவையில்லாத கொழுப்புகள் இறங்குறது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா அதுவும் வந்து லிங்க் வந்து Description பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. அல்டிமேட்லி முடிவு வந்து உங்க கையில, எப்பவுமே உங்க முடிவு உங்க கையில தான் இருக்கணும். வேற யாரையும் உங்களுக்காக டிசைட் பண்ண விடாதீங்க. வீடியோல சீக்கிரமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் உள்ள மனமும் ஆரோக்கியமாக இருக்கேன். வாழ்த்துக்கள். சீக்கிரம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.